ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடத்த பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரியிலிருந்து ஸ்ரீவைகுண்டம் போகக்கூடிய பஸ் ரோட்டை தான் பார்க்கிங்க. தாலுக்கு வந்து இது உங்களுக்கு நாங்குநேரி தாலுக்கு என்று என்று வரும். தூத்துக்குடியினுடைய ஸ்டார்டிங் பிளேஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்டோட தொடக்க இடமா இருக்கும். இந்த தூத்துக்குடி மாவட்டத்து மாவட்டத்தினுடைய ஸ்டார்டிங் இடமாக இருக்கலாம்னு கூட டவுட்டாக இருக்குது. அதாவது ஸ்ரீவைகுண்டம் போடிய ரோடாகும். சேரைக்குளம், சேரைக்குளத்துக்கு முன்னால் போகாண்டாம். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரே கையெழுத்து தான். பத்து ஏக்கர் இருக்குங்க. வந்து ஒரு ஏக்கர் பதினாலு லட்சம் ரூபா, ஒரு சென்டோட விலை பதினாலாயிரம் ரூபா. ஒரு கிணறு இருக்குது, ஒரு சர்வீஸ் இருக்குது. சர்வீஸ் இப்போ வந்து அதை கட் பண்ணி விட்டுருந்தாங்க வேறு. மற்றபடி ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா வந்து ரோடு முகப்பு வந்து சுமார் ஒரு ஆயிரம் அடி இந்த பஸ் ரோடு முகப்பும், இந்த ரோடோட பேக் சைடு பின்புறமாக ஒரு ரோடு போகுது. இந்த இந்த கார் ஒரு பார்த்தீங்களா, அங்கேருந்து நமக்கு ரோடு ஃப்ரண்டேஜ் இந்த லேண்டுக்கு தொடங்குது. அதே இடத்துல உங்களுக்கு வந்து பின்புறமாக ஒரு ரோடும் கூட பாதையும் கூட இருக்குது. நான் அதில் வந்து வண்டி போகும். அந்த வண்டி போகும்போது உங்களுக்கு க்ளோஸ்அப் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ நிலத்தோட ரெண்டு பக்கமும் உங்களுக்கு வந்து பாதை இருக்குது. இந்த கிணறை வந்து நீங்கள் கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் பண்ண வேண்டியிருக்கும் கட்டி. நான் பேக்கில் இருந்து பின்பக்க ரோட்டில் வந்து வண்டி போகிறது தான் நீங்கள் இப்போ பார்க்கிங்க. லேண்டோட பேக் சைடு வண்டி போகுது. ஸோ ஆக இந்த நிலத்தோட இருபுறமுமாக ரோடு வசதி இருக்குது. அதில் நமக்கு பஸ் ரோடு முகப்பு வந்து சுமாராக ஒரு ஆயிரம் அடி இருக்கலாம். அந்த அளவுக்கு ஃப்ரண்டேஜ் இருக்குது. மாவட்டம் தூத்துக்குடி ஸ்டார்டிங்காக இருக்கலாம்னு நினைக்கிறேன். விவசாயத்துக்கும் ஏற்ற நிலம்தான். வேறு எந்த ஒரு பர்பஸாக இருந்தாலும் நீங்கள் அதுக்காகவும் இதை பயன்படுத்திடலாம். ஏன்னா ரோடு ஃப்ரண்டேஜ்னால ரோடு பார்க்க டபுள் ரோடு போல் இருக்கும்.
பாருங்கள், லேண்டோட அமைப்பை வந்து பார்த்துடுங்க. நல்ல மண்ணை பார்த்துடுங்க. மண் நல்ல செம்மண் தான். இந்த செம்மண்ணோட தன்மை உங்களுக்கு வந்து இந்த இதில் டோசர் அடித்து பார்க்கும்போது உங்களுக்கு அந்த மண்ணோட தன்மை வந்து அடிமண் இலகி மேலே வரும்போது அந்த மண்ணோட பார்வை உங்களுக்கு கிடைக்கும். பாருங்கள், அந்த ரோடோட அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்துடுங்க. ஸோ நல்ல ஒரு லேண்ட் நண்பர்களே, உங்களுக்கு தேவையானால் நீங்கள் வந்து கால் பண்ணுங்கள், விலையை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். Thank you.